வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 14ஆம் தேதி 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி. இன்றைய யோகம் மரண யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பரணி கார்த்திகை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையோட இருக்கணும். மனசு அமைதி இல்லாம தான் இருக்கும். வீண் வம்புகளும் குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. உடல் நலமும் ஒத்துழைக்காது. சிலருக்கு பண இழப்பு ஏற்படலாம், கவனமா இருங்க. சரியான நேரத்துக்கு உறக்கம் இருக்காது, தூக்கம் வராது. மனசுல ஏதாவது ஒரு குழப்ப நிலை இருந்துகிட்டே இருக்கும். இறைவன் வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு அடுத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. வீண் வம்பு தும்புக்கு போகாதீங்க. சண்டை சச்சரவுகள் மன நிம்மதியை கெடுக்கலாம். மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட வீணான தர்க்கத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பெத்தவங்க கிட்டையும் பொறுமையா இருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களோட உதவி இருக்கும். சிலருக்கு தலைமை தங்கக்கூடிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உறவினர்களோட அன்பையும் பாராட்டையும் பெறுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. பங்காளி சண்டைகள் எல்லாம் விலகும். நிம்மதியான நிலை இருக்கும். சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமையான நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கணுங்க. உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது உங்களுக்கு கைவிட்டு போகலாம். யாராவது ஏமாத்தக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறதுனால கவனமா இருங்க. உடல்ல ஒரு அசதி இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல தனாதிபதியான புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் தன காரகனான குரு பகவான் புதனை பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். குடும்பத்துல குதூகலமும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். சண்டை சச்சரவுகள் இருந்தா கூட இன்னைக்கு சமாதானமாகக்கூடிய நிலை இருக்குது. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல ஒரு அனுகூலமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்கு. பெண்களுக்கு எதுக்கெடுத்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் கோபப்படுறத நிறுத்திட்டு அமைதியா இருக்கணுங்க. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்கள் உங்க மேல ரொம்ப அன்பாவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்குங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு குளறுபடியா நடக்கிற மாதிரி தோணுங்க. யாருமே உங்களை மதிக்காத மாதிரி உங்களுக்கு நினைக்க தோணும். சில பேச்சுக்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுடைய கற்பனையே தவிர இன்னைக்கு ஒரு நாள் சமாதானமா இருக்கிறது நல்லதுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சாதகமா நடந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குது. உங்ககிட்ட யாரு போட்டி போட்டாலும் இன்னைக்கு அவங்களே விலகி போயிருவாங்க. பொறாமைப்பட்டவர்களெல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய நிலை இருக்குங்க. குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சில பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதிக கஷ்டத்துக்கு பிறகுதான் சிலருக்கு விடுவிகாலம் பிறக்கக்கூடிய ஏதாவது ஒரு வழி கிடைக்கும். நீங்க நம்பி இருந்தவங்க இன்னைக்கு உங்களை கைவிடக்கூடிய நிலை இருக்கும். அதனால மனசுல ஒரு மாதிரியான குழப்ப நிலை இருக்கும். ஆனா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 6வது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. எதையுமே முன்னெடுத்து செய்யக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். தொழில் வியாபாரங்களும் நல்லபடியா நடக்கும். போதுமான வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வசதி வாய்ப்புகள் அதிகமாக கூடிய அதிர்ஷ்டமான நாளாவும் இருக்குது. உங்களோட செயல்கள்ல நிதானமும் திறமையும் இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான பண இருப்பு கையில இருக்கும். பெண்களுக்கு உழைப்புக்கு தகுந்த வருமானம் இருக்குங்க. சந்தர்ப்பத்தை அனுசரிச்சு நிதானமா செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு நீங்க எதையுமே இன்னைக்கு தடாலடியா செஞ்சு முடிப்பீங்க. நீங்க எண்ணியது நடக்க கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் சிறப்பா நடக்கக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோட இருக்கிறது நல்லதுங்க. சூழ்நிலைகளை அனுசரிச்சு விட்டு கொடுத்து போங்க. உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் வரலாம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரலாம். சாப்பாட்டு விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடக்குங்க. புதுவிதமான எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு செயல்படுத்தி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு.
வியாபாரத்துல இருக்கிறவங்க சில புது யுக்திகளை கையாண்டு இன்னைக்கு அதிக வருமானம் பார்ப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயங்கள்லயுமே இன்னைக்கு ரொம்ப கவனமா இருக்கணுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. வண்டி வாகனங்கள்ல நிதானமா போய் வர்றது நல்லதுங்க. தேவையில்லாத பிரயாணங்களை இன்னைக்கு தவிர்த்துடுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடத்துல புதனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் புதனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு உங்களுக்கு மன பக்குவம் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு இன்னைக்குதான் புரியும். சில புரியாத புதிர்களுக்கெல்லாம் விடை கிடைக்கும். பெற்றோர் மேல அன்பும் பாசமும் அதிகமாக இருக்கும். தந்தையாரோட உடல்நிலையில ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கி அவரோட ஆரோக்கியம் சிறப்பா இருந்து உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்குங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அலுவலகத்துல அல்லது சொந்த தொழில் செய்யற இடத்துல உங்களுடைய செயல்கள் பாராட்டப்படும். மாணவர்களுக்கு உங்ககிட்ட பல மாறுதல்கள் இருக்கும். வரும் சந்தர்ப்பங்களை இன்னைக்கு பயன்படுத்தி வெற்றி நடை போடுவதற்கான அமைப்பு இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வெளியூர் பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. குடும்பத்துல உள்ளவங்களோட தேவையில்லாம சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா விட்டு கொடுத்து போங்க. போட்டி பொறாமைகள் இருக்கதாங்க செய்யும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பல விதங்கள்லயும் உங்களுக்கு பண வரவு இருக்குங்க. புதிய முயற்சி எதுவா இருந்தாலும் இன்னைக்கு தொடங்குனீங்கன்னா சிறப்பா இருக்கும். எல்லாமே இன்னைக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆன்மீக துறைகள்லயும் தியானம், யோகா போன்ற விஷயங்கள்லயும் இன்னைக்கு அதிகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. யோகா வகுப்புகள் நடத்துறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்கும். புதியவர்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் சுகஸ்தானமான 4வது இடத்துல தனாதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்குங்க. குடும்ப கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். யாருடைய உதவியாவது இன்னைக்கு இருக்கும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு வேலையில நல்ல ஒரு வருவாய் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். குடும்பத்தாரால நல்ல உதவிகள் இருக்கும். மாணவர்களுக்கு புதன குரு பகவான் பார்க்கறதுனால கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. தொழில்நுட்ப கல்வியில உள்ளவங்க எல்லாம் அதிக கவனம் செலுத்தி நல்ல பலன் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மக நட்சத்திரக்காரங்க முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டே இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களுடைய திறமைகள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். எந்த வேலைனாலும் ஈஸியா செஞ்சுட்டு போயிருவீங்க, பாராட்டம் கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க தாட்சாயினிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல எந்த குறையும் இருக்காதுங்க. உங்க வசதிகள் முன்னேற்றம் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பலவிதமான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. குழந்தைகளோட கல்விக்கு என்ன முயற்சி செஞ்சீங்களோ அந்த முயற்சியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கலாம். அடுத்தவங்களோட பேச்சுக்கள் உங்களுக்கு குத்தல் பேச்சுக்களா தெரியலாங்க. யாருடைய அலட்சியமான போக்கையும் மனசுல எடுத்துக்காதீங்க. உங்களுடைய உயர்வு பெரிய உயர்வாக இருக்கும். கவலைப்படுறதை விட்டுடுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல rasi அதிபதியோட நட்சத்திரத்துல rasi அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய முன்னேற்றம் இன்னைக்கு பல வழிகள்லையும் இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் தடைகள் இல்லாம முடியும். செல்வந்தர்களோட உதவிகள் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய உதவிகளா இருக்கும். கற்பனா சக்தி அதிகமாக இருக்கும். எதுலையுமே துணிச்சலோட செயல்படுவீங்க. காரியத்துல முன்னேற்றம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உடன்பிறப்புகளோட ஒற்றுமை இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சியில இருந்து இன்னைக்கு பின்வாங்க மாட்டீங்க. முடியாதுன்னு எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்க வாயில இருந்து அந்த வார்த்தையே வராதுங்க. உங்களால முடிஞ்சதை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான பயம் இருக்குங்க. இருந்தாலும் யாராவது உங்களை சீண்டுனா நீங்க சும்மா விட மாட்டீங்க. அவ்வளவு கோபத்தோட இன்னைக்கு உங்களுடைய செயல்கள் இருக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எதையுமே வெளிப்படையா பேசுவீங்க. மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேச மாட்டீங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. பாராட்டுக்கள் கிடைக்கும். குடும்ப கௌரவம் அந்தஸ்துக்கு குறை இருக்காது. பணம் பல வழிகள்ல வரும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். மாறுபட்ட எண்ணங்களும் வேறுபட்ட கருத்துக்களும் இன்னைக்கு உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குங்க. மனசுல உங்களுக்கு வர்ற சந்தேகங்களுக்கு இன்னைக்கு இடம் கொடுக்காதீங்க.
எதுவுமே ஒரு இழுபறியான நிலையில தான் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 5. துலாம் rasi. துலாம் ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குடும்பத்துல ஒற்றுமையான நிலை இருக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. அவ்வளவு ஒரு அந்யோன்யமா இருக்கும். உங்களுடைய பழக்க வழக்கங்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படுங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. முக வசீகரம் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான உயர்ந்த நிலை இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில ஒரு தெளிவே இருக்காதுங்க. முடிவெடுக்க தடுமாறுவீங்க. மனசுல இருந்த தைரியம் குறையும். எதையுமே ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட தான் பாப்பீங்க. சில முடிவுகளை எடுக்க முடியாம தடுமாறலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஜனக மாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட காரியங்கள்ல இன்னைக்கு கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. யாருக்கிட்டையும் உங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. கடமையில கண்ணா இருப்பீங்க. குடும்பத்தாருக்கிட்ட அக்கறையா அனுசரணையா நடந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதுலையுமே அவசரப்படக்கூடாதுங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. வேலை இடத்துலயும் சரி பிரயாணங்கள்லயும் சரி ரொம்ப கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாம சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4, 7. விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த குறைகள் எல்லாம் விலகும். மனசுல இருந்த பயம் விலகி ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உற்றார் உறவினரோட ஆறுதல் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். அக்கம் பக்கத்தினர் உங்ககிட்ட இணக்கமா நடந்துக்கிருவாங்க. தெய்வ பக்தி அதிகமாக இருக்குங்க. ஆன்மீக நாட்டத்துல மனசை செலுத்துவீங்க. இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பெண்களுக்கு கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு ஆடம்பரமா செலவு செய்வீங்க. நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு பெரிய அளவுல இருக்குங்க. சிலர் வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். விசாக நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் ரொம்ப துடுக்கா செயல்படுவீங்க. பேச்சுலையும் ஒரு கேலி கிண்டல் இதெல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. வீண் வம்பு தும்புக்கு போகாதீங்க. யாரு மனசையும் புண்படுத்தாம நடந்துக்குங்க. வீண் வருத்தங்களும் சங்கடங்களும் ஏற்படலாம். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலர் பணத்தை வாங்கிட்டு இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வழிய வந்து கொடுத்துட்டு போகக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. காரிய தடைகள் எல்லாம் நீங்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா நீங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு விடிவு காலமே பிறக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். கடவுளோட அருள் இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 5 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் புதனோட நட்சத்திரத்துல இருந்து புதன குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. செலவுகள் அதிகமாகவே இருக்குங்க. ஆனா எல்லாமே இன்னைக்கு சுப செலவுகளா இருக்கலாம். வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் ஹோமம், யாகம் இதெல்லாம் செய்யக்கூடிய சூழல் இருக்கு. கோவில் திருப்பணிகளுக்காக கொடுத்து உதவக்கூடிய நிலையும் சிலருக்கு இருக்கும். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. பெண்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படலாங்க. அடுத்தவங்க விஷயத்துக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மாணவர்களுக்கு தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. கையில இருந்த சொற்ப காசா இருந்தாலும் அத அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மூல நட்சத்திரக்காரங்க சப்த கன்னியரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாப விமோச்சனம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களை யாரு மனசை புண்படுத்தி இருந்தாலும் அல்லது நீங்க யாருடைய மனசையாவது புண்படுத்தி இருந்தாலும் அதற்குரிய கஷ்டங்களுக்கு இன்னைக்கு விடிவு காலம் கிடைக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றமான நாளா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்கும். அவர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். என்னதான் நீங்க யோசிச்சு காய நகர்த்தினாலும் ஏதாவது ஒரு வில்லங்கத்துல முடியக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எதையுமே தெளிவான முடிவெடுக்க முடியாம திணறக்கூடிய நாளா இருக்குதுங்க. இன்னைக்கு ஒரு நாள் எல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 6 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு புதனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பாகியஸ்தானாதிபதியான புதன் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பெரிய லாபமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய லாபத்தை கொடுக்கும். சொந்த தொழில், சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட அதிக வருமானம் இருக்கும். குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து அவங்களையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் இன்னைக்கு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு இன்னைக்கு நடக்குங்க. வசதிகள் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில யாருடைய பணமாவது கையில இருக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க இன்னைக்கு நல்லது சொல்ல போனா கூட அது அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத அறிவுரையா இருக்குங்க. கேலி கிண்டலுக்கு நீங்க ஆளாகலாம். கவனமா இருங்க. மனசு வேதனைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கலாம். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சரபேஸ்வரரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க யோசிக்காம எதையாவது செஞ்சீங்கன்னா கூட அந்த காரியம் உங்களுக்கு பாராட்ட பெற்று தரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க காட்டுல இன்னைக்கு மழை தான் போங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். போராட்டமா இருந்த விஷயங்கள் கூட சட்டுன்னு முடிஞ்சிரும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதாவது ஒண்ணு நினைச்சு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. கற்பனையில மூழ்கி போயிருவீங்க. தேவையில்லாத பயம் இருக்குங்க. அடுத்தவங்க கிட்ட கோபப்படாம வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு ராசிக்கு 10வது இடமான கர்மஸ்தானத்துல சந்திரன் இருந்து குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. வேலை கிடைக்காம ஏதோ ஒரு கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பே இருக்குதுங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். சொந்த தொழிலையும் லாபகரமான சூழல்கள் இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். பெண்களுக்கு வீட்டுல வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல உயர்வான நிலை இருக்குங்க. ஜவுளித்துறையில முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பார்ட் டைம் வேலையில இருக்கிறவங்களுக்கு அதிக வருமானத்தையும் லாபத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆழ்ந்த யோசனைக்கு போயிருவீங்க. பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஏதோ ஒரு கற்பனையில குளறுபடியா பேசக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. பேச்சுல கவனத்தோட இருங்க. வார்த்தைகளை விட்டுறாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னால அதை பகிரலாமான்னு யோசிச்சு பேசுறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. வீட்டுல உள்ளவங்க கூட உங்களை நல்லா அன்போட அக்கறையோட நடத்துவாங்க. பிள்ளைகளோட ஆறுதல் உங்களுக்கு பெரிய நிம்மதியை கொடுக்கும். பண வரவு தாராளமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க, தொழிற்சாலைகள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 4.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல சுகஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வீடு வாகனங்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. வீட்டுல இருந்த கசப்பான சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் நடக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். தவறா நினைச்சு சாரி இதை விட்டுரு. உறவுகள் கிட்ட அக்கறையோடையும் அன்போடையும் நடந்துக்கிருவீங்க. உறவினர்களோட அன்பு உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால இன்னைக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தந்தையாரோட உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட அன்பும் ஆதரவும் பெரிய ஆறுதலா இருக்கும். கல்வியில ஏற்பட்ட தடங்கல்கள் விலகும். ஆசிரியர்களோட பாராட்டு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வம்ப விலைக்கு வாங்காதீங்க. வம்பு செய்யறவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி இருங்க. சூடான பொருட்கள் கையாளும் பொழுது கவனத்தோட இருக்கணுங்க. நெருப்புல வேலை செய்யும் பொழுது எச்சரிக்கையா இருங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணம் பல வழிகள்ல வருங்க. சிலருக்கு லாட்ரி போன்ற விஷயங்கள் கூட இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பேங்க் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மன நிறைவை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. இருந்தாலும் யார் மனசையும் புண்படுத்தவே மாட்டீங்க. நல்ல எண்ணங்கள் நிறைவேறுங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கரு நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 5, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.